மத்திய கிழக்கு என்றதும் நமது மனதில் ஒரு புவியியல் நிலப்பரப்பு மட்டுமல்ல, கண்ணீரும் இரத்தமும் கலந்த ஒரு நீண்ட வரலாறு, தணியாத கோபமும் தீராத துயரமும் நிறைந்த மக்களின் வாழ்வும் தான் நம் கண் முன் விரிகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த புனித பூமியில் நிகழ்ந்த துயரங்கள், அரசியல் நாடகங்கள் மற்றும் மனிதாபிமானமற்ற செயல்களை ஆழ்ந்த கவலையோடு நாம் உற்று நோக்க வேண்டியுள்ளது. ஒவ்வொரு கணமும் அங்கு ஒரு குழந்தை பசியால் அழுகின்றது, ஒரு தாயின் மார்பில் துப்பாக்கி குண்டுகள் பதிகின்றன, ஒரு குடும்பம் தன் வீட்டை விட்டு வெளியேறுகின்றது. இந்த சோகங்களை வெறும் செய்திகளாக பார்க்காமல் மனித மனங்களில் வலி நிறைந்த கதைகளாக கேட்போம். இஸ்ரேல் பலஸ்தீன விவகாரத்தில் நிகழ்ந்துள்ள மிக முக்கிய மற்றும் அதிர்ச்சிகரமான செய்திகளை உங்களுக்காக முதலில் வழங்குகின்றோம். இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழல் தொடர்ந்து உலகின் கவனத்தை ஈர்த்து வருகின்றது. குறிப்பாக காசா பகுதியில் இஸ்ரேலியர்கள் மேற்கொள்ளும் புதிய இராணுவ நகர்வுகள் மேலும் ஒரு பெரும் மனிதாபிமான பேரழிவுக்கு வழிவகுக்குமோ என்ற அச்சத்தை அதிகரித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிகழ்ந்த இந்த அதிர்ச்சிகரமான சம்பவங்களை விரிவாக பார்க்கலாம். காசாவில் அதிகரிக்கும் போர் பதட்டம், காசா நகரை கைப்பற்ற இஸ்ரேல் திட்டம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் தலைமையிலான பாதுகாப்பு அமைச்சரவை காசா நகரத்தை இராணுவ ரீதியாக கைப்பற்றுவதற்கான ஒரு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. அல் ஜசீரா மற்றும் த கார்டியன் ஊடகங்களின் தகவலின்படி இந்த நகர்வு காசா மீதான இஸ்ரேலின் போரின் ஒரு பெரிய விரிவாக்கமாக கருதப்படுகின்றது. புதிய இராணுவ வியூகம். இந்த திட்டத்தின்படி காசா நகரத்தில் உள்ள ஹமாஸ் போராளிகளை முற்றுகையிட்டு அதே நேரத்தில் ஒரு தரைவழி தாக்குதலை மேற்கொள்ள இஸ்ரேல் இராணுவம் தயாராகி வருகின்றது. இந்த நடவடிக்கை ஏற்கனவே போரால் பெரிதும் பாதிக்கப்பட்ட காசா நகர மக்களை மீண்டும் இடம்பெயரச் செய்யக்கூடும் என்று ஐநா மற்றும் பிற மனிதாபிமான அமைப்புகள் எச்சரித்துள்ளன. மனிதாபிமான பேரழிவாக காசாவில் பட்டினி மரணங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த புதிய தாக்குதல் திட்டம் ஏற்கனவே கடுமையான உணவு பற்றாக்குறையை எதிர்கொண்டு பல்லாயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மேலும் கேள்விக்குறியாக்கும் என சர்வதேச சமூகம் கவலை தெரிவித்துள்ளது. அல் ஜசீரா செய்திகளின்படி காசாவில் பஞ்சம் காரணமாக இதுவரை கிட்டத்தட்ட இருநூறு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் பல குழந்தைகளும் அடங்கும். உலக சுகாதார அமைப்பு ஐந்து வயதுக்குட்பட்ட பன்னிரண்டாயிரம் குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக எச்சரித்துள்ளது. உலக நாடுகளின் கண்டனம். இஸ்ரேலின் இந்த திட்டத்திற்கு உலகம் முழுவதிலும் இருந்து கடுமையான கண்டனங்கள் எழுந்துள்ளன.
பிரிட்டன் எதிர்க்கட்சித் தலைவர் கீர் ஸ்டார்மர் இது ஒரு தவறான நடவடிக்கை என்றும் மேலும் இரத்தக்களரியை ஏற்படுத்தும் என்றும் கூறியுள்ளார். ஜெர்மனி காசாவில் பயன்படுத்தக்கூடிய இராணுவ ஆயுத ஏற்றுமதியை இஸ்ரேலுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சீனாவும் இஸ்ரேலின் முடிவுகளுக்கு கடுமையான கவலை தெரிவித்துள்ளதோடு உடனடி போர் நிறுத்தம் அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளது. மேற்கு கரை பலஸ்தீனியர்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்கின்றன. காசாவில் போர் நடக்கும் அதே வேளையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பலஸ்தீனியர்கள் மீதான இஸ்ரேலிய குடியேறிகள் மற்றும் இராணுவத்தின் தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. குடியேறிகளின் தாக்குதல்கள். மிடில் ஈஸ்ட் ஐ மற்றும் தி கார்டியன் அறிக்கைகளின்படி மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறிகள் நடத்திய தாக்குதல்களில் பலஸ்தீனிய செயற்பாட்டாளர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மேற்கு கரை முழுவதும் பதட்டத்தை அதிகரித்துள்ளது. கொல்லப்பட்டவரின் மரணத்துக்காக நீதி கேட்டு பொதுமக்கள் மற்றும் ஆர்வலர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவின் நிலைப்பாடாக இந்த சம்பவம் தொடர்பாக அமெரிக்காவில் உள்ள முஸ்லிம் அமைப்பு ஒன்று இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க அமெரிக்கா அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்க குடிமகனும் பலஸ்தீனியருமான ஒருவர் இஸ்ரேலிய குடியேறிகளின் தாக்குதல்களில் உயிரிழந்த நிலையில் அமெரிக்காவின் எதிர்வினை என்னவாக இருக்கும் என்பது குறித்த எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. ஹிஸ்புல்லா தளபதி மரணம். இஸ்ரேல் மற்றும் ஷின்பெட் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையின்படி சிரியாவில் இயங்கி வந்த Popular Front for the Liberation of Palestine என்ற அமைப்பின் இராணுவ மற்றும் பாதுகாப்பு பிரிவின் தலைவர் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் லெபனானில் நடத்தப்பட்டதாகவும் அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. எல்லை பதட்டங்களாக இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக லெபனானில் இருந்து இஸ்ரேலிய எல்லைகளில் ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்ற அச்சம் நிலவுகின்றது. இது லெபனான் இஸ்ரேல் எல்லைகளில் பதட்டத்தை மேலும் அதிகரித்துள்ளது. காசாவில் மனிதாபிமான உதவி மற்றும் பஞ்சம். காசாவில் மனிதாபிமான நெருக்கடி ஒருபோதும் இல்லாத அளவுக்கு மிக மோசமாக உள்ளது. உணவு பற்றாக்குறை. இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாடுகள் காரணமாக காசாவுக்குள் நுழையும் மனிதாபிமான உதவிகளின் அளவு மிக குறைவாகவே உள்ளது. இதனால் காசாவில் கடுமையான பஞ்சம் நிலவுகின்றது. ஐநாவின் தகவலின்படி நாற்பத்தி இரண்டு பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களிலும் படைகளின் துப்பாக்கிச் சூட்டிலும் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பலர் உணவு உதவி பெறச் சென்ற இடங்களிலே கொல்லப்பட்டுள்ளனர். மருத்துவமனைகளின் நிலைமை. காசாவில் உள்ள மருத்துவமனைகள் தாக்குதல்களாலும் போதிய மருந்துகள், உபகரணங்கள் மற்றும் எரிபொருள்கள் இல்லாததாலும் அவசர சேவைகளை வழங்க முடியாமல் தவிக்கின்றன. சர்வதேச மருத்துவ அமைப்பான டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் காசாவில் மனிதாபிமான உதவி வழங்கும் மையங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட படுகொலைகள் நடக்கும் இடங்களாக மாறிவிட்டதாக கண்டித்துள்ளது. குறிப்பாக வடக்கு காசாவின் ஜபாலியா அகதிகள் முகாம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இஸ்ரேலிய படைகள் தரைவழி தாக்குதல்களையும் வான்வழி தாக்குதல்களையும் தீவிரப்படுத்தியுள்ளன.
ஜபாலியா அகதிகள் முகாம். மிடில் ஈஸ்ட் ஐ செய்திகளின்படி இஸ்ரேலிய இராணுவம் ஜபாலியா முகாமில் உள்ள ஹமாஸ் தளங்களை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதலில் பொதுமக்கள் வசிப்பிடங்கள் பலவும் சேதமடைந்துள்ளன. இதன் விளைவாக ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் நிவாரண முகாம்களில் தஞ்சம் புகுந்திருக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் மீண்டும் வெளியேற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த தாக்குதலில் பல குழந்தைகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ரஃபா நகரின் நெருக்கடி. தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரில் இஸ்ரேலிய படைகளின் இராணுவ நடவடிக்கைகள் தீவிரமடைந்து வருவதாக த கார்டியன் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தின் நோக்கம் ரஃபா நகரை முழுமையாக கைப்பற்றி ஹமாஸின் மீதமுள்ள தளங்களை அழிப்பதாகும். இந்த நடவடிக்கை எஞ்சியிருக்கும் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான ரஃபா மக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பொதுமக்கள் இடம்பெயர்வதற்கான பாதுகாப்பான வழிகளை உருவாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. ஆனால் அல் ஜசீரா ஊடகத்தின் கள ஆய்வு அறிக்கைகள் இந்த வழிகள் முற்றிலுமாக பாதுகாப்பானதாக இல்லை என கூறுகின்றன. மேலும் ரஃபா பகுதியில் உள்ள மருத்துவமனைகள் மற்றும் அவசர சேவை மையங்கள் தாக்குதலுக்குள்ளாவதால் மனிதாபிமான உதவிகள் வழங்குவது மிகவும் சவாலானதாக மாறியுள்ளது. கர்மாஷலோ தாக்குதல். இஸ்ரேலுடனான சரக்கு எல்லை பகுதியான கர்மாஷலோம் பகுதியில் ஹமாஸ் போராளிகள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் இஸ்ரேலிய வீரர்கள் நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் இராணுவம் ரஃபாவில் உள்ள ஹமாஸ் போராளிகளின் தளங்கள் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இது இரு தரப்பிலும் பதட்டத்தை மேலும் அதிகரித்துள்ளது. ஈரானின் அரசியல் மாற்றம் மற்றும் பிராந்தியத்தின் எதிர்விளைவுகள். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் எதிர்பாராத விதமாக உயிரிழந்த நிகழ்வு ஈரான் மட்டுமல்ல, மத்திய கிழக்கு முழுவதிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணைகளும் சர்ச்சைகளும். ஈரான் இராணுவம் அதிபரின் மரணம் குறித்த தீவிர விசாரணை நடத்தி வருகின்றது. அல் ஜசீரா ஊடகத்தின்படி விபத்தின் பின்னணியில் வெளிநாட்டு சதி இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தில் ஈரான் இராணுவ அதிகாரிகளிடையே நிலவுகின்றன. எனினும் இதுவரை எந்த உறுதியான ஆதாரங்களும் வெளியாகவில்லை. மறுபுறம் இந்த விபத்து மோசமான வானிலை காரணமாகவே நடந்திருக்கலாம் என்ற கருத்தும் பரவலாக உள்ளது. ஹூத்தி கிளர்ச்சியாளர்களின் தொடர் தாக்குதல் மற்றும் சர்வதேச பதில் நடவடிக்கைகள். ஏமனில் உள்ள ஹூதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பகுதிகளில் சர்வதேச சரக்கு கப்பல்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. செங்கடல் வர்த்தக நெருக்கடி. ஹூதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல்களால் உலகளாவிய சரக்கு வர்த்தகம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. முக்கிய கப்பல் நிறுவனங்கள் செங்கடல் பாதையை தவிர்த்து ஆப்பிரிக்காவின் தென்கோடியில் உள்ள நன்னம்பிக்கை முனையை சுற்றிச் செல்ல வேண்டியிருப்பதால் கப்பல் பயண நேரம் மற்றும் செலவுகள் அதிகரித்துள்ளன.
அமெரிக்கா பிரித்தானியா பதிலடி. இந்த தாக்குதல்களை முறியடிக்கும் வகையில் அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா இராணுவ படைகள் ஏமனில் உள்ள ஹூதி கிளர்ச்சியாளர்களின் இராணுவ தளங்கள், ஏவுகணை ஏவுதளங்கள் மற்றும் ஆளில்லா விமான கிடங்குகள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதல்கள் ஹூத்திகளின் திறனை குறைத்துள்ளதா என்பது குறித்து உறுதியான தகவல்கள் இல்லை. பிராந்தியத்தில் பிற நிகழ்வுகள். லெபனான் இஸ்ரேல் எல்லை. லெபனான் இஸ்ரேல் எல்லையில் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலிய படைகளுக்கிடையிலான மோதல்கள் அவ்வப்போது தொடர்கின்றன. அண்மையில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் முன்னணி தளபதிகளில் ஒருவர் கொல்லப்பட்டார். இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய இராணுவ தளங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியது. சவுதி அரேபியா ஈராக் உறவுகள். சவுதி அரேபியா ஈராக்கில் பொருளாதார வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை முதலீடு செய்ய முன்வந்துள்ளது. ஈராக்கில் எரிசக்தி மற்றும் உட்கட்டமைப்பு துறைகளில் இந்த முதலீடுகள் கவனம் செலுத்துகின்றன. இது இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகளை வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அன்பு நேயர்களே, இந்த செய்தி தொகுப்பு இத்துடன் நிறைவடைகின்றது. ஆனால் இந்த கதைகள் முடிந்துவிடவில்லை. மத்திய கிழக்கில் நடப்பது வெறும் அரசியல் மோதல்களோ இராணுவ சண்டைகளோ மட்டுமல்ல. அது மனித மனங்களின் ஆழமான காயங்கள், நம்பிக்கையின் சிதைவுகள், தலைமுறை தலைமுறையாக தொடரும் வலிகள் ஆகியவற்றின் வெளிப்பாடு. நாம் கேட்ட இந்த செய்திகள் வெறும் தகவல்கள் அல்ல, அவை நம் மனசாட்சியை உலுப்பக்கூடிய கேள்விகள். இஸ்ரேல் பலஸ்தீன் போரில் வெல்லப்போவது யார்? ஒரு தேசத்தின் பாதுகாப்பிற்காக இன்னொரு தேசத்தின் மக்கள் கொல்லப்படுவது நியாயம்தானா? ஈரானில் நடக்கும் அரசியல் மாற்றம், புதிய தலைவர்கள் மக்களின் நலனை காக்கப் போகின்றார்களா அல்லது அதிகார போட்டியில் மேலும் சிக்கிக் கொள்ளப் போகின்றார்களா? இந்த கேள்விகளுக்கு பதில்கள் எளிதல்ல. ஆனால் நாம் இந்த கேள்விகளை கேட்பதன் மூலமே ஒரு பெரும் மாற்றத்தின் விதைகளை விதைக்கின்றோம். வெறுப்பு, பழிவாங்கும் உணர்வு, ஆக்கிரமிப்பு ஆகியவற்றின் முடிவில் எஞ்சுவது எதுவும் இல்லை. இந்த நிலத்தின் அமைதி மீண்டும் மலருமா அல்லது வன்முறையின் சுழற்சியில் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்ளுமா என்பதை உலக நாடுகள் மற்றும் மக்களின் விழிப்புணர்வும் மனசாட்சியுமே தீர்மானிக்கும். இந்த சிந்தனையோடு நம் பயணத்தை தொடர்வோம். நாளை புதிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.